உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த முடிவுக்கு போயிடாதே.
என்னைக்காவது அவ மனசு மாறுவான்னு பொறுத்திருந்து பார்த்தேன். நீங்கள்லாம் அவளுக்கு புத்தி சொல்லுவீங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தேன். இப்ப எங்க ரெண்டு பேர் வாழ்க்கையும் நிம்மதியா இருக்கணும்னா நான் எடுத்த முடிவு தான் நல்ல முடிவு.
என் தங்கச்சி சின்ன பொண்ணுடா, இதனால அவ வாழ்க்கையை அழிஞ்சு போயிடும்.
என் வாழ்க்கையை அப்படி அழிஞ்சு போயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் எங்க அம்மா தினமும் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காங்கடா.
தாத்தா தாத்தா, இவ லலிதாவை விவாகரத்து செய்றேன்னு சொல்றான், நீங்களாவது அவனுக்கு புத்தி சொல்லக்கூடாதா?
நானா மத்தவங்க விஷயத்துல தலையிடக்கூடாதுன்னு நீதானப்பா உத்தரவு போட்டிருக்க. இப்ப மத்தியஸ்து கூப்பிட்டா அப்படி நமக்கு வேண்டாம்ப்பா இந்த வீண் வம்பு.
தாத்தா, சொல்லி காட்டுறதுக்கு இதுவா நேரம்? சொல்லுங்க தாத்தா.
ஏன் பாபு, கால்ல முள்ளு தச்சதுக்காக காலே எடுத்துடலாமாப்பா?
ஆமா, குறையோடி போயிடுச்சு. காலை வெட்டிட்டா இனிமையாவது வாழ்க்கை பாதிக்கப்படாம இருக்கு இல்லையா? ஏன் தாத்தா, நான் உங்களை ஒண்ணு கேட்கிறேன். கல்யாணமாகி இவ்வளவு நாள்ல அவ புருஷன் வீட்டுல அதிகபட்சம் எவ்வளவு நாள் இருந்திருப்பா? அதுலயும் சண்டை போடாம இருந்த நாள் எவ்வளவு?
என் தங்கச்சி கஷ்டமே தெரியாம வளர்ந்தவடா.
என்ன மாதிரி நடுத்தர சம்பளக்காரன் குடும்பத்துல கஷ்டம் இருக்கத்தாண்டா செய்யும்.
அண்ணா, கேட்டி அந்த அநியாயத்தை?
என்னம்மா
உன் கூட பிறந்த தங்கச்சிக்கு இந்த வீட்டுல ஒரு பிடி சோறு திங்க கூட உரிமை இல்லையா?
என்னம்மா சொல்ற?
இனிமே இந்த வீட்டுல எனக்கு சாப்பாடு கிடையாதாம்.
யார் சொன்னது?
உன் அருமை சம்சாரம் உத்தரவு போட்டிருக்கான்.
நடந்ததையே மாத்தி சொல்றேன். சாப்பாடு இல்ல நான் சொன்னேன், நீயே சமைச்சு சாப்பிடுன்னு தானே சொன்னேன்.
நான் என்ன உன்ன மாதிரி கரண்டியும் தொடப்பத்தையும் புடிச்சுக்கிட்டு வந்தோல?
கரண்டியை பிடிக்கிறது ஒண்ணும் கேவலம் இல்ல, பிடிக்க தெரியாதான் கேவலம்.
கஸ்தூரி, என்ன
சமயக்காரனுக்கு உடம்பு சரியில்லை, நான் ஒண்டியா எத்தனை பேருக்கு வடிச்சு கொட்டுறது? கூட மாட வந்து ஒத்தாசை செஞ்சா என்னவா?
அந்த வேலைக்காகத்தான் அந்த மறந்து உன்னை மருமகளை இங்க நியமிச்சிருக்கோம்.
திங்கிற சோத்துக்கு நான் தினமும் உழைக்கிறேன், நீ தாண்டி.
இது எங்க அண்ணன் வீடு, எனக்கு இல்லாத உரிமை உனக்கு என்னடி இருக்கு?
அரைக்கிறதுக்கும் கரைக்கிறதுக்கும் அண்ணன் வீடு இல்ல, அள்ளிக்கிட்டு போறதுக்கு மட்டும் அண்ணன் வீடா?
கஸ்தூரி,
இத பாருங்க, இதுல நீங்க தலையிடாதீங்க, இது பொம்பளைங்க விஷயம்.
என்ன அவளை பேச விட்டுட்டு வேடிக்கை பாக்குறியா?
உன் புருஷனை அதை தாண்டி செஞ்சுட்டு இருக்காரு.
என் புருஷன் மரியாதை கெட்டு போயிடும்.
மரியாதைங்கிற வார்த்தைக்கு அர்த்தமாவது தெரியுமா உனக்கு? புருஷனை மதிக்க தெரியாதவா பேசுறாளாம் பேச்சு.
என் புருஷன் நான் எப்படியாவது பேசுவேன், நீ யாரடி கேக்குறதுக்கு?
அடி போடி போடி போக்கத்தவள.
என்னடி சொன்னே? நானா போக்கத்தவ? நீ போக்கத்தவ, உங்க அப்பா போக்கத்தவ, உங்க பரம்பரையே போக்கத்தவங்க.
உன் பரம்பரையை விட என் பரம்பரை ஒண்ணு குறைஞ்சது இல்ல, தாழ்ந்தது இல்ல, தெரிஞ்சுக்கடி தண்டு சோறு.
யாரடி தண்டு சோறு? நீ தண்டி தண்டு சோறு?
தாத்தா தாத்தா, இதுங்க போடுற சண்டை கொடாயடி செரிய விட மட்டமா போச்சே. இந்த அசிங்கத்தை நிறுத்துங்களேன்.
அடியே அடியே
அடியா புடியா பல்ல உடைச்சிருவேன், ஜாக்கிரதை.
நீ பல்ல அடைக்கிற வரைக்கும் என் கையனு பூ பறிச்சிட்டு இருக்காரு.
கஸ்தூரி,
என்ன சொன்ன?
நீங்க விடுங்க, அவ வாழ ஒட்ட நறுக்காங்க.
விடுங்க.
இன்னமும் இந்த வீட்டுல இருக்கணும்னு நினைக்கிறியா?
இல்லைங்க, இனிமே ஒரு நிமிஷம் கூட நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன். புறப்படுங்க.
ஒரு மானஸ்தனுக்கு மனைவியா வாழ்க்கப்பட்டுட்டு ஏன் இப்படி பேச்சு வாங்கி கட்டிக்கணும்?
வேணும், எனக்கு நல்லா வேணும்.
இப்போவாவது புரிஞ்சுக்க. இருக்கிற இடத்துல இருந்து கருடா சௌக்கியமானு கேட்டிருந்தா எவ்வளவு கௌரவமா இருந்திருக்கும்.
உண்மைதாங்க, பிறந்த வீட்டுல என்ன இருந்தாலும் என்ன, புருஷ வீடுதான் பெண்ணுக்கு முக்கியம்னு இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். வாங்க, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
லலிதா,
அண்ணா, உன் மேல எனக்கு கொஞ்சம் கூட வருத்தமே கிடையாது. பாவம், நீ என்ன செய்வ? எல்லாருமா சேர்ந்து உனக்கு ஒரு பிசாசை கட்டி வச்சுட்டாங்களே.
தாத்தா, பாரதத்துல வர ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் கிருஷ்ண பரமாத்மா தான் சூத்திரதாரியா இருந்து ஆட்டி வச்சாராம். ஆனா தனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி ஒதுங்கியே இருந்தாராம். அது ஏன் தாத்தா? இப்படித்தான் தாத்தா அவரும் சிரிச்சாராம். நான் வரேன் தாத்தா.
நான் வரேன் அண்ணா.
என்னங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. தங்கச்சி வாழ வெட்டி ஆயிடக்கூடாதேன்னு பயந்துதான் என் மனச கல்லாக்கிட்டு இப்படி எல்லாம் பேசினேன். என்ன மன்னிச்சிடுங்க.
என்ன திமிரு என்ன அவ பொண்டாட்டி இப்படி பேசுவா?
அதுவும் அண்ணன் முன்னாடி. அவர் எப்படி இதை பார்த்து சும்மா இருந்தார்? தான் நல்ல பேர் வாங்குறதுக்காக உண்டாட்டி மூலமா நம்மளே அவமானப்படுத்துறான்.
தாத்தா கேட்டீங்களா? யார் வாயால எந்த வார்த்தை கேட்க கூடாதுன்னு இருந்தனோ அந்த வார்த்தையே கேட்டுட்டாங்களே. இவ பேசுறப்பெல்லாம் ஏன் வாய் அடக்குறேன்? இந்த வார்த்தையை வாங்க கூடாது தானே. என்ன நன்றி கெட்டவேன்னு சொல்லிட்டாங்களே தாத்தா, சொல்லிட்டாங்களே.
வீணா இவரு ஏன் புலம்புறாரு?
நான் புலம்புறேன்.
Lalitha out. Out. Peter, soda, ice water, side dish sir. இந்த பர்மிட் எடுத்துட்டு போய் வெந்நீர் இடத்துல போட்டு கொளுத்து. சார். இந்த பாட்டில் எடுத்துட்டு போய் 3 சுத்து சுத்தி வாஷ் பேசின்ல உடை. சார், இதை உடைக்கிறதுக்கு முன்னால நான் கொஞ்சம் பீட்டர் மோந்து பாத்துக்கிறேன் sir. Do what I said. Major, clean bowl.
கஸ்தூரி, என்னாச்சு உனக்கு? ஏன் இங்க இருக்க?
ஏன்பா அவ இங்க இருக்கிறது கூட தப்பா? வேற எங்கதான் போகணும்னு ஆசைப்படுற?
மத்தவங்க விரோதத்துக்கு ஆளாக கூடாதுன்னு தான் ஆசைப்பட்டேன். ஏன் வீண் குழப்பம்? வா.
யாரா குழப்புறாங்க? நீ தான் குழப்பிக்கிட்டு இருக்க. ஏண்டா இந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்த நாளிலிருந்து என்ன சுகப்பட்டா? வேற எவனையாவது கல்யாணம் பண்ணி இருந்தாலாவது சந்தோஷமா இருந்திருப்பான்.
இங்க நான் என்ன கொடுமை பண்ணிட்டேன்? நல்லதோ கெட்டதோ நன்றி விசுவாசத்தால பேசாம இருந்துதானே சொன்னேன்.
எதுடா நன்றி விசுவாசம்? அதை முழுங்கிக்கிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு நன்றியை காட்டுறதுக்காக இந்த தெய்வத்தை விரட்டியா? டேய், இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் நீதான்டா நன்றி கெட்டவன்.
தாத்தா.
ஆமாடா, அன்னைக்கு கஸ்தூரியோட அப்பா உதவி செய்யலன்னா இன்னைக்கு நீ நன்றி காட்டுறது கையில நயா பைசா கூட இருந்திருக்காதுடா, தெரியுமா? சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போ.
மறுபடி கஸ்தூரி வா போலாம். பாக்குறவங்க ஏதாவது தப்பா நினைக்க போறாங்க, வா.
இப்ப கூட மத்தவங்க தப்பா நினைப்பாங்கன்னு கூப்பிடுறீங்க, மனைவி மேல இருக்கிற அன்புல கூப்பிடல. இல்ல
அன்பா கூப்பிடணுமா? கஸ்தூரி கண்ணு வாமா போலாம். சீ வா.
கஸ்தூரி, இந்த வீட்டுல உள்ளவங்க யார் யார் எப்படி எப்படின்னு கண்ணெதிர நிரூபிச்ச பிறகு நன்றி கடன் நன்றி கடன் அன்னைக்கு நீ சொன்னியே சப்பக்கட்டு, அப்படியே நடந்துக்கிறேன்னு பாக்குறியா? என்ன செய்யறது, மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பலவீனம் இருக்கு. எனக்கு இந்த மாதிரி வீக்னஸ். அதனாலதான் நீயும் கொஞ்சம் எல்லாரையும் அனுசரிச்சு.
என்னடா இது, கதையே மாறி போச்சு. பிரிஞ்சாங்கன்னு பார்த்தா மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்களே.
மறுபடியும் மண்டேடி தான், அதான் மேட்ரு.
ஐயோ ஐயோ. பாஸ்கரா, ஏதாவது வழி கிடைச்சதா?
சித்தப்பா, உங்க வயசு என்ன?
52.
மாமா உங்க வயசுல 3ல ஒரு பங்கு தான் எனக்கு ஆகுது.
60.
ஆனா உங்களை விட எனக்கு மூளை ஜாஸ்தி.
அதற்கு நான் விஷயத்தை சொல்லு.
இத பாத்தீங்களா? இதுதான் மேட்டர்.
யார் போட்டோ இது?
அன்னைக்கு கஸ்தூரியோட பெட்டியில இருந்ததே அதே போட்டோ. இது தனக்கு சொந்தம்னு எடுத்து மறைச்சு வச்சாலே அதே போட்டோ.
மேட்ரு என்னன்னு சொல்லு.
இதுல நிறைய இருக்கு.
சுந்தரம், உன் முகத்துக்காகத்தான் இவ்வளவு காலமும் இத்தனை அவமானத்தையும் நாங்க தாங்கிட்டு இருந்தோம்.
நீட்ட போட்டோவை
என்னால நம்பவே முடியலையே.
நீங்க நம்புறதும் நம்பாததும் முக்கியம் இல்ல. அண்ணன் நம்புனா குடும்பம் பிழைக்கும், இல்ல அவங்க அவங்க தலைவிதி.
ஹலோ கஸ்தூரி.
அடடே, சொல்லி வச்ச மாதிரி நான் வர்றப்பெல்லாம் நீங்களும் வந்து நிக்கிறீங்களே.
அதுக்கு கஸ்தூரி மேல எனக்கு இருக்கிற அன்புதான் காரணம்.
என்ன சந்திப்பெல்லாம் முடிஞ்சுதா? எங்க குடும்பத்தோட மானத்தை மளிகை கடையில விக்கணும்.
பாஸ்கர்,
சுரேஷ்,
நீங்க எப்ப வந்தீங்க?
இவரை தெரியாதுன்னு சொல்ல நியாயம் இல்ல. எப்படி தெரியும், எவ்வளவு நாளா தெரியும்னு சொன்னா மட்டும் போதும். கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணை தெரியணும்னா அதுக்கு காரணம் நீ நினைக்கிற மாதிரி கேள்விக்குரிய உறவாத்தான் இருக்கணுமா?
கேள்விக்குரிய பிரச்சனை கேட்க வேண்டியது எங்க கடமை. இவருக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
கூட பிறந்த அண்ணங்கிட்ட தங்கச்சிக்கு இருக்கிற பாசம் பந்தம்.
எங்கிட்டயே கதை அளக்கிறியே,
உன்கிட்ட கதை அளக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
இது உனக்கு சொந்தமானதானே?
இது எப்படி உன் கையில கிடைச்சது?
அது வேற விஷயம். இது யார்?
எங்க அண்ணன்.
ஓ, ஐ சி. அன்னைக்கு லலிதா கேட்டப்போ என் போட்டோவை மறைச்ச. மிஸ்டர், இது யாருடைய போட்டோ?
இது என்னுடைய போட்டோ தாங்க.
இது கஸ்தூரி கைக்கு எப்படி கிடைச்சது?
என் ஞாபகார்த்தமா கஸ்தூரி கேட்டான்னு நான் தான் கொடுத்தேன்.
காரணம்?
கஸ்தூரிக்கு எனக்கும் ரொம்ப நாளாவே தொடர்பு உண்டு.
கல்யாணமான பிறகுமா?
ஓ, கஸ்தூரி என்ன தன் கணவனுக்கு தெரியாம அடிக்கடி சந்திப்பா.
பொய் பொய் பொய்.
எது பொய்? ஊரறிய நேர்ல வந்து ஊர்ஜிதம் பண்றானே, பொய்யா?
எங்க இத நீங்க நம்புறீங்களா? உங்க மௌனம் தான் எனக்கு கிடைக்க போற தண்டனையோட அறிகுறியா? இன்னைக்கு நடக்கிற வழக்குக்கு நான் அன்னைக்கே தீர்ப்பு சொல்லிட்டேன். நான் நியாயத்தோட பக்கம் நிக்க மாட்டேன், பாசத்துக்கும் நன்றி கடனுக்கும் தான் பரிஞ்சு பேசுவேன்னு சொல்லாம சொல்றீங்களா? என்னங்க தாத்தா, பாரதத்தை வார்த்தைக்கு வார்த்தை உதாரணம் காட்டி என்னுடைய வாழ்க்கையில ராமாயணத்தோட கடைசி காட்சி உருவாக்கிட்டீங்களே. அன்னைக்கு சீதைக்கு நடந்தது இப்ப எனக்கு நடந்துட்டு இருக்கே. எனக்காக ஒரு வார்த்தை பரிஞ்சு பேசுறவங்க இங்க யாருமே இல்லையா?
கஸ்தூரி, நீ இப்படி குற்றவாளியா நிப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லம்மா.
நீங்களுமா இது?
பாருங்க சார், இவ்வளவு தூரம் நான் நிரூபிச்ச பிறகு இன்னும் நீலி கண்ணீர் விடுறா. நீங்களே பாருங்க.
Exactly the same resemblance. You are the man. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
சுரேஷ்.
மிஸ்டர் சுரேஷ், கஸ்தூரி உங்களுக்கு ரொம்ப நாளா தெரியுமில்ல?
ஆமா.
ஏன் உங்க முகமெல்லாம் இப்படி வேர்த்திருக்கு? கஸ்தூரிய உங்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் கூட ரொம்ப நல்லா தெரியும்ல?
ஆமா சார்.
இப்ப சொல்ல உண்மையை. யார் சொல்ல சொல்றது உண்மை?
அவர் தான் சார். அப்படி மிஸ்டர் பாஸ்கர் தான் சார்.
அவர்தான் யாரு?
1000 ரூபாய் பணம் கொடுத்து அப்படி சொல்ல சொன்னாரு.
Dirty scoundrel. கேவலம் 1000 ரூபாய்க்காக ஒரு பெண்ணோட வாழ்க்கையை பாழாக்க துணிஞ்சிட்டில்ல. இப்ப சொல்லு, கஸ்தூரி உனக்கு எப்படி தெரியும்? சொல்லுடா.
சொல்றேன் சார். கஸ்தூரியோட அண்ணன் ரமேஷும் நானும் ஒரே மாதிரி தான் இருப்போம். நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது ரமேஷ் முகத்துல இருக்கிற மச்சத்தை வச்சுதான் அடையாளமே கண்டுபிடிக்க முடியும்.
அதை வச்சு தான்டா நானும் கண்டுபிடிச்சேன்.
ரமேஷ் இறந்ததுக்கு அப்புறம் கஸ்தூரி தன் கூட பிறந்த சகோதரன் மாதிரி என்கிட்ட பழகிட்டு வந்தா.
Dirty bugger. கஸ்தூரி காலில் விழுந்து மன்னிப்பு கேளு. கேளுடா.
கஸ்தூரி, கேவலம் பணத்துக்காக நான் செஞ்ச தவறுக்கு என்னை மன்னிச்சிடு.
Get out!
என்னப்பா சுந்தரம், நெருப்போட மோதிர சரக்கு பிழைக்காதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க, அதை நிரூபிச்சாச்சு. சோதனை இதோட முடியுமா இல்ல தொடருமா?
பாவி, நீ அவளை மட்டும் கலங்கப்படுத்தலடா, என்னையே அவமானப்படுத்திட்டேன். உங்களுக்கு எல்லாம் என்ன துரோகம் பண்ணாங்க? உங்களுக்கு நான் தராத சுதந்திரமா? நான் கொடுக்காத உரிமையா? உங்க நெஞ்ச தொட்டு பார்த்து சொல்லுங்க. வீட்டையும் நிலத்தையும் பார்த்துக்கிற உரிமையை உங்ககிட்ட கொடுத்திருந்தனே, அதுல நீங்க எப்படி எல்லாம் சுருட்டினீங்க, எப்படி மீட்டாங்கன்னு எனக்கு தெரியாதா? அதை பத்தி ஒரு வார்த்தை உங்ககிட்ட நான் கேட்டிருப்பேன். ஏ நன்றி கடன்கிற விலங்கே நானே என் கையில மாட்டிக்கிட்டதுனாலதான். நியாயம் அவ பக்கம் இருந்தும் அதை பத்தி ஒரு வார்த்தை உங்ககிட்ட நான் கேட்டிருப்பேன். ஏன் தெரியுமா? இங்க என்னதான் நடக்குது, நீங்க எவ்வளவு தூரம் தான் போறீங்கன்னு பார்க்கத்தான் நான் பொறுமையா இருந்தேன். கஸ்தூரி, நீ என்கிட்ட வந்து கதர்னப்ப நான் மௌனமா இருந்ததே உன் மேல உள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை. அழாத. இந்த புனிதமானவளை பார்த்தா நடத்த கட்டவன்னு சொன்னீங்க. நான் தொட்டு தாலி கட்டினவ மேல என் முன்னாடியே அபாண்டமா பழி சுமத்திட்டீங்களே. போங்க இங்கிருந்து.
ஐயோ வேண்டாங்க, அவங்களை இந்த வீட்டை விட்டு விரட்டுறதால என் புருஷனுக்கு நன்றி கெட்டவருங்கிற பட்டம் வர வேண்டாம்.
கஸ்தூரி, கேட்டீங்களா?
எனக்கு தான் அக்னி பிரவேசம் முடிஞ்சு போச்சு. பாவம், அவங்க இங்கே இருக்கட்டும்.
தாத்தா, எப்படியோ கஸ்தூரி மூலமா உங்க லட்சியத்தை நிறைவேற்றிட்டீங்க.
எல்லாம் இவர் சொன்னார். தாத்தா, மகாபாரதத்துல கிருஷ்ண பரமாத்மா சூத்திரதாரியா இருந்தார். இந்த பாரத பங்களாவில நீங்க.
கஸ்தூரி, உன்ன மாதிரி வீட்டுக்கு ஒரு கஸ்தூரி இருந்துட்ட வீடு திருந்தி நாடு தானா திருந்தும். தனி பெண்ணா நின்று எத்தனையோ பிரச்சனை சமாளிச்சேன். ஆனா நான் இறந்து போன என் மனைவிக்காகவும் மகனுக்காகவும் குடிகாரனா மாறினேன். I am ashamed of myself.
மேஜரா
தாத்தா, நான் திரும்ப ராணுவ சேவைக்கு போறேன். I am going back to my unit. இந்த காந்தி சிலையை கொஞ்சம் கொடுக்குறீங்களா? பாரதம் பங்களாவின் முடிசூடா மன்னர்களே, எல்லாரும் இப்படி வாங்க. வீடு வேற நாடு வேற என்ற எண்ணம் இருக்கவே கூடாது. Be true to yourself, to the country. உள்நாட்டு குழப்பம், கோஷ்டி மனப்பான்மை, சுரண்டல் இதெல்லாம் இல்லாம எல்லாரும் ஒத்துமையா இருப்போம்னு நம்ம நாட்டுக்கு வாங்கி கொடுத்த மகாத்மா காந்தி முன்னாலே சத்திய பிரமாணம் எடுங்க. எங்க சொல்லுங்க, சத்தியமேவ ஜெயதே.
சத்தியமேவ ஜெயதே.